அடை தோசை இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள்னு பார்த்திங்கன்னா இட்லி அரிசி, துவரம்பருப்பு, அரை மூடி துருவன தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், மிளகு, மோர் மிளகா, தேவையான அளவு உப்பு. முன்னாடி நாள் நைட்டே முந்நூறு கிராம் அளவுள்ள இட்லி அரிசியும் நூறு கிராம் துவரம்பருப்பு ரெண்டையும் தண்ணியில் நல்லா ஊற வச்சிடலாம். மறுநாள் காலையில் நல்லா ஊறின அரிசி, துவரம்பருப்பு இதோட அரை மூடி தேங்காய், ஜீரகம், மிளகு இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். குரண பதத்துக்கு அரைச்சா போதுமானது. நம்ம குவான்டிட்டி கம்மியாக யூஸ் பண்ணுறதுனால மிக்சியில் அரைச்சாலே போதுமானது. சில பேர் மிளகை முழுசாக மாவில் போட்டுருவாங்க. பட் மோஸ்ட்லி நம்ம அதை எடுத்து ஓரமாக வச்சுருவோம். இப்போது அதை மாவுலேயே போட்டு அரைச்சிறதுனால அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சாப்பிட்ருவோம். இப்போ நம்ம யூஸ் பண்ணது பித்தளை Thava. இப்போ மோஸ்ட்லி யாருக்கிட்டேயும் இது இருக்காது. ஆனால் ஆப்பம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தவாவை இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஏழு எட்டு மோர் மிளகாயை எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதை மாவில் கலந்துடலாம். நாலு கரண்டி எண்ணெய் விட்டு ஒன்றரை கரண்டி மாவு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் தான் அடை தோசைக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். டூ மினிட்ஸ் ஒரு தட்டு வச்சு மூடிடலாம். அப்போ தான் அந்த சென்டரில் இருக்கிற மாவு நல்லா வேகும். இந்த அடையோட ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும், இன்னொரு பக்கம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அடையை திருப்பி போட்டதுக்கப்புறம் அதை மூட தேவையில்லை. இந்த அடை தோசைக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல காம்பினேஷன் தேன். சில பேர் காரமாக எதிர்பார்ப்பாங்க. சில பேருக்கு காரமாக வேணும் அப்படின்னா ஃப்ரை பண்ண அந்த மோர் மிளகாயே யூஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் கூட இதுக்கு ஒரு நல்ல காம்பினேஷன். இப்போது அடை தோசை ரெடி.